அண்ணே கௌரவாங்களா? உட்கார வச்சுட்டீங்களா? Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உளையூர் கார்த்தி சார்பாக குட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய கடலாடி பெரியகுளம் ஜெயராம் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை வடமஞ்சு வீரட்டிற் களத்திலே எண்ணற்ற சிறந்த காளைகளை வளர்த்து கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது காளையா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உளையூர் கார்த்தி சார்பாக குட்டி பசுமான் கடலாடி பெரியகுளம் ஜெயராம் நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய ஐடிவி ஒன்றிய செயலாளர் திருப்பதி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையோ விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த வடமஞ்சு வீரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளர் பாகை வால்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கம் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். பொன்னாடை போற்றிய புகழாரம் சூட்டிய அனைத்து விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு விவசாய சங்க ஒன்றிய செயலாளர் சாக்கோட்டை ஏ குமார் பிஇ சார்பாக 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுவல் மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒற்றை காளையை 9 வீரர்கள் ஆடவிடுகின்ற ஆட்டமா, இல்லை ஒற்றை காளை 9 வீரர்களை ஓடவிடுகின்ற ஓட்டமா. வீரர்களே ஆட்டமா இல்லை ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். இந்த வடமஞ்சு வீரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனை அனைவரும் தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பாகை வால்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கம் நெருப்பப்பட்டி வடமாடு புகழ் மற்றும் திரைப்பட புகழ் மகேந்திர பூபதி அவர்கள் வளர்ப்பு தம்பிகள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்ட மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் கூத்தலட்சி அம்மன் துணையோடு ஆலந்துப்பட்டி மணி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஏ வல்லாளப்பட்டி குழு வீரர்கள் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை ஏ வல்லாளப்பட்டி உங்களுக்கு இது இறுதி அழைப்பு. வரலாறுனா சுற்று இறுதி சுற்று வந்துட்டீங்களா? விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக 14வது சுற்று நிகழ்ச்சியாக தளக்காவூர் நிர்மல் அவரது வெள்ளை காளை கண்டனூர் வீரர்கள். இறுதி 15வது சுற்று நிகழ்ச்சியாக அறந்தாங்கி மட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பெத்தாச்சிகுடியிருப்பு வாணிக்க வாசகர் வடமாடு குடு. இறுதி சுற்று நிகழ்ச்சியாக சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்கதமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா எல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெத்தாச்சிகுடியிருப்பு பாஜக கிளை செயலாளர் கானா ஊனா உடையன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு விவசாயி சங்க ஒன்றிய செயலாளர் சாக்கோட்டை ஏ குமார் விஇ சார்பாக 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா? இந்த பேனாவை எடுத்தா கொடுக்கணே. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து அள்ளி மலர் எடுத்து அசர். அண்ணே இது ஊதா சட்டை அண்ணே, இந்த விழா கமிட்டி அவ்வளவு ஓரம் வாங்கினே மாடு வந்துச்சுன்னா போச்சுனே. அந்த ஊதா சட்டை பின்னாடி வர சொல்லுங்கண்ணே. அண்ணே இந்த எதுக்கு இவ்வளவு பேர் இங்க ஸ்டேஜுக்கிட்ட மாடு எட்டு முடியாது வரும்னே. அந்த ஊதா சட்டை. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன். அண்ணே அண்ணே எல்லாருமே சொல்லியே போகணே. எண்டுல வீரர்களால நீங்க தடுத்தா மாடு டக்குன்னு பாஞ்சு வச்சா என்ன பண்ணுவீங்க? சீட்டி அடியில் கை தட்டுங்க அண்ணே. கடைசி நேரம், கடைசி நேரத்தில் தேவையில்லாத ஆள் உள்ள வந்தானா தேவையில்லாத விழா கமிட்டி உங்களுக்கு தான் பிரச்சனை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சார்ந்த காவல்துறை சார்ந்த அனைத்து சொந்தங்களும் அதை அப்புறப்படுத்த கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண் கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது. இந்த பெத்தாச்சிகுடியிருப்பிலே காலையும் துடுதுடுக்கின்றது. துடி துடுக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான 9 நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளி பதிவு கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK Media சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கு கோடான கோடி நன்றி கடல் உரித்தாக்கிக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசானே அவர் கூப்பிடுங்களே அண்ணே. இதுக்கப்புறம் உட்கார்ந்து நம்பர் 8 உட்கார்ந்து காலை உள்ள விடக்கூடாது. சீட்டி அடியில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட ஒற்றை காளையா 9 வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி என்றாலே வடமஞ்சு விரட்டு களத்திலே அன்று முதல் இன்று வரை வடமஞ்சு விரட்டிலே எண்ணற்ற சிறந்த காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவு உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எங்க சிறப்பு பரிசு? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெத்தாச்சிகுடியிருப்பு பாஜக கிளை செயலாளர் கானா ஊனா உடையன் சார்பாக 501, தமிழ்நாடு விவசாய சங்க ஒன்றிய செயலாளர் சாக்கோட்டை ஏ குமார் DE சார்பாக 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒற்றை சார். இந்த ஃபேஷன் ப்ரோ சாவி மிஸ் ஆயிருச்சா?
யாராவது எடுத்தா கொண்டு வந்து கொடுத்துருங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை நிலை நாட்டிட. ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை டாக்டர், ஏவுகணை நாயகர் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து, அப்போ பின்னாடி இருந்து யாரும் கமாண்டு கொடுக்காதீங்க. காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராமணனின் ஈட்டிக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் கூத்தாடச்சி அம்மன் துணையோடு ஆலந்துபட்டி மணி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஏ வல்லாளப்பட்டி மத்தொம்பல் நாடு ஆ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நாகம்பாள் குழு. அண்ணே உள்ள வந்துருங்க, மருத்துவர் வந்து உள்ள வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே வெல்ல போவது யாரு? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் விரட்டுகின்ற காளையா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடோ, வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடோ. வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள். என்ன எல்லா சீட்டியை உடனே நல்லா ஜோரா கை தட்டுங்க பாப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா, மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது. இந்த பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான 9 கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடே மதுரை மாவட்டம் கூத்தரிசி அம்மன் துணையோடு ஆலந்துபட்டி மணிகாலை உரிமையாளர் என்னாச்சு வந்துருங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகைப்பூ சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில். துள்ளல் இல்லா ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடுகின்ற காளையா, இல்லை முட்டும் காளையென எட்ட நின்று பார்த்தால் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொகை வருவதற்கு லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டி பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. அன்னை கூத்தலட்சியம்மன் துணையோடு ஆலந்துபட்டி மணிக்காலை. என்னாச்சுனே வரியலா இல்லையா? நீங்க மாட்ட டீம் உள்ள நம்ம டீம் வெட்டின சொல்றேன். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கண்கள் முறுக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுபோ நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புகழரித்து மூரடி ஆடிக்கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அலெக்ஸ் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஆட்டம், ஒருவருக்கு ஒருவர் சவித்தது அல்ல. ராம.